செம்மணி மனித புதைக்குழி சிங்கள இனவெறியர்களின் தமிழின அழிப்புக்கான மற்றொரு வரலாற்று சான்று என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈழ தாயகத்தின் வடக்கு பகுதியில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இடுகாடு அருகே அண்மையில் குழந்தை உட்பட தமிழர்களின் எலும்பு குவியல்கள் கண்டறியப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவலியையும் தருகிறது. செம்மணி மனித புதைக்குழிகள் என்பது இனவெறி இலங்கை அரசு மேற்கொண்ட கடலளவு தமிழ் இனப்படுகொலைகளில் ஒரு சிறு துளி மட்டுமே. செம்மணி போன்ற ஏராளமான மனித புதைக்குழிகள் ஈழ தாயகம் முழுவதும் விரவி கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் தோண்டி எடுத்து முழுமையாக விசாரித்தால் கடந்த அரை நூற்றாண்டு காலத்தில் எத்தனை பெரிய இனப்படுகொலையை தமிழர்கள் மீது இனவெறி இலங்கை அரசு நிகழ்த்தி வருகிறது என்பதை உலக மானுட சமூகம் அறிய முடியும். தடை செய்யப்பட்ட கொத்துக்குண்டுகள் போட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரண்டு லட்சம் தமிழ் மக்களை தம்மால் நேரடியாக இனப்படுகொலை செய்யப்பட்டதற்கான சுதந்திரமான நீதி விசாரணையை நடைபெற விடாமல் முற்றுமுழுதாக முடக்கியுள்ள இனவெறி இலங்கை அரசு எவ்வித குற்றச்சாட்டுமின்றி, எவ்வித விசாரணையுமின்றி, எவ்வித காரணங்களுமின்றி, எவ்வித ஆதாரங்களுமின்றி பல்வேறு காலகட்டங்களில் மறைமுகமாக கொன்று புதைக்கப்பட்ட பல்லாயிரம் தமிழர்கள் குறித்தும் அப்படுகொலை நிகழ்த்தியவர்கள் குறித்தும் முறையான நீதி விசாரணைக்கு ஒருபோதும் அனுமதியோ ஒத்துழைப்போ வழங்கப் போவதில்லை. ஆகவே செம்மணி உட்பட ஈழ தாயகத்தில் மறைக்கப்பட்டுள்ள அனைத்து மனித புதைக்குழிகள் குறித்து பன்னாட்டு சுதந்திர விசாரணை நடத்த தேவையான பொறிமுறையை உருவாக்கி புதைக்குழிகளை ஆய்வு செய்ய வேண்டும். மேலும் இனப்படுகொலை குறித்த விசாரணையை அறிவியல் பூர்வமாக மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கையை விரைந்து எடுக்க வேண்டும் என்று ஐநா அவையின் மனித உரிமை ஆணையகத்தை வலியுறுத்துகிறேன். அதன் மூலம் மட்டுமே இலங்கை அரசின் சிங்கள இனவெறி எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்துள்ளது என்பதையும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பே தொடர்ச்சியாக மிக கொடூரமாக ஈவு இரக்கமின்றி தமிழர்கள் இலங்கை ஆட்சியாளர்களால் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இதனை உலக நாடுகள் அறிந்து கொள்வதற்கான மறுக்க முடியாத வரலாற்று சான்றாக அவை அமையும். தமிழர்களுக்கான தனித்த இறையாண்மை கொண்ட தமிழீழ தாயகம் அமைவது ஒன்றே நிலைத்த சரியான தீர்வாக இருக்க முடியும் என்பதை உலகம் உணர்ந்து கொள்ளவும் ஆதரவளிக்கவும் செம்மணி புதைக்குழிகள் குறித்த விசாரணை மிக முக்கிய தொடக்க புள்ளியாக அமையும் என்பதையும் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். மனித புதைக்குழிகள் குறித்து சுதந்திரமான பன்னாட்டு விசாரணை நடத்த கோரி ஈழத்தமிழ் சொந்தங்கள் முன்னெடுக்கும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். ஈழத்தாயகத்தில் நடைபெறும் நீதிக்கான தொடர் போராட்டங்களுக்கு ஆதரவாக உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் அனைவரும் உணர்வுபூர்வமாக இணைந்து நிற்கின்றோம். எங்களை கொன்று மண்ணில் புதைத்தாய், எங்கள் மண்ணை கொண்டு போய் எங்கே புதைத்தாய் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.